Welcome to Shanuram's Kitchen. இன்றைக்கி வந்து நம்ம semiya upma எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். எண்ணெய் ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணி ஆனால் நல்லா சாஃப்டாக ஒன்று ஒன்றா எடுக்கிற மாதிரி நல்லா உதிர் உதிராக வரா மாதிரியான ஒரு semiya upma பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறேங்கிறத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஒரு 350லேருந்து 400 கிராம் கிட்டக்க சேமியா எடுத்து வச்சுட்டுருக்கேன். நீங்கள் ரோஸ்டட் வாங்கியிருந்தாலும் ஓகே, இல்லை நார்மல் சேமியாவாக இருந்தாலும் ஓகே. ஸோ நான் இங்கே வந்து ஒரு 400 கிராம்ஸ் கிட்டக்க எடுத்து வச்சுட்டுருக்கேன். 2 மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். இதே மாதிரியே வந்து ஒரு 2 மீடியம் சைஸ் கேரட், அதுக்கப்புறம் வந்து ஒரு எண்ணி ஒரு 10-12 பீன்ஸு, ஒரு குடமிளகா, காரத்துக்கு வந்து பச்சை மிளகா எடுத்து வச்சுட்டுருக்கேன். மிச்சப்படி கொத்தமல்லி, கருவேப்பிலை, பெருங்காயம், உப்பு, மஞ்சப்பொடி. இவ்வளோ தான் நமக்கு இந்த semiya upma பண்ணுறதுக்கு தேவையான ஐட்டம்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம வந்து சேமியாவை வேக வச்சுக்க போகிறோம். இங்கே ஒரு பாத்திரத்தில் வந்து நல்லா தண்ணி தழைச்சுன்னு இருக்கு. எப்படி நம்ம வந்து நூடுல்ஸ்க்கு பாஸ்தா மேக்ரோனிலாம் பண்ணும்போது நம்ம வந்து தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அதில் போடுறோமோ அதே மாதிரி இங்கேயும் வந்து நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணி இருக்குது. இதில் நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்டக்க எண்ணெய் விட்டுக்கோங்க. சேமியாவை இதில் ஃபஸ்ட்டு போட்டுன்றலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுருங்கோ. நல்லா அடியில் ஒட்டிக்காமல் நல்லா ஈவனாக கலரி விட்டாச்சு. நம்ம இதில் எண்ணெய் விட்டுருக்கிறதுனால உங்களுக்கு வந்து சேமியா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காது. இந்த சேமியாவை வந்து எப்படி குக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தேன்னாக்கா, தண்ணி வந்து கண்டிப்பாக நல்லா தழைச்சுன்னு இருக்கும்போது தான் ஃபஸ்ட்டு நம்ம சேமியாவை போடணும். பச்சை தண்ணியிலேயே சேமியாவை போட்டுட்டு தண்ணியோடு சேர்ந்து எல்லாமே சூடாகட்டும் அப்படின்னு நம்மளால் வெயிட் பண்ணக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சூடாக சூடாக சேமியா வந்து குக் ஆகிட்டே வரும். அப்புறம் மொத்தமாக குழஞ்சி போய் களி மாதிரி ஒட்டின்றோம். அதனால் நல்லா தண்ணி தழைச்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக ரிஃபைண்ட் ஆயில் விட்டுன்ட்டு அதுக்கப்புறமா நம்ம சேமியாவை போட்டுக்கணும். அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் டு ஹைலேயே நீங்கள் வச்சுட்டே பக்கத்துலேயே இருந்து பார்த்துட்டேன்னா மேக்ஸிமம் ஒரு 3 to 4 மினிட்ஸில் இந்த சேமியா வந்து பர்ஃபெக்டாக குக் ஆகி வந்துடும். இப்போ வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருது. இன்னும் மேக்ஸிமம் ஒரு 1 மினிட்லலாம் வந்து இந்த சேமியா வந்து பர்ஃபெக்டாக குக் ஆகி வந்துடும். இப்போ இங்கே பார்த்தேன்னா சேமியா வந்து அப்படியே ஒரு மாதிரி கண்ணாடி மாதிரி கலர் மாற ஆரம்பிச்சிருது பாருங்க. இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இந்த சமயத்தில் நம்ம அடுப்பை அணைச்சிட்டு நல்லா இதை வடிகட்டும் போதே கொஞ்சம் வந்து நம்ம அப்படியே பச்சை தண்ணியில் ரன்னிங் வாட்டரில் குழாயை திறந்து அப்படியே நம்ம தண்ணியில் காமிச்சுட்டே வடிகட்டிடலாம். ஸோ that நல்லா ஆறினா மாதிரியும் ஆகிடும். ஸோ that இதோட குக்கிங் ப்ராசஸும் கட் ஆகிடும். ஸோ இதை அப்படியே வச்சுட்டு காய்கறியெல்லாம் எப்படி வதக்கிறதுங்கிறத பார்க்கலாம். இலுப்பச்சட்டியில் வந்து ஒரு 2லேருந்து 2.5 டேபிள் ஸ்பூன் கிட்டக்க ரிஃபைண்ட் ஆயில் விட்டுருக்கேன். கடலைப்பருப்பு கொஞ்சம் தாராளமாக தாளிச்சுக்கோங்க, நல்லா இருக்கும். இதுக்கு ஒரு ஸ்பூன் கிட்டக்க உளுத்தம் பருப்பு போட்டுருக்கேன். கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் கிட்டக்க கடுகு போட்டுருக்கேன்.
எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலையை போட்டுக்கலாம். கூடவே நம்ம நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் போட்டுடலாம். பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிற பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ப்ரௌன் ஆகணுன்ற அவசியம் கிடையாது. நல்லா ஒரு கண்ணாடி மாதிரி கலர் மாறினா போதும். ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் இந்த வெங்காயத்தை எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுன்ட்டு இந்த எண்ணெயிலேயே நடுவில் கொஞ்சமாக பெருங்காய பொடியை போட்டுடலாம். பெருங்காயம் போட்டுட்டேன்னாக்கா இந்த சேமியா உப்புமாக்கு வந்து நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ பெருங்காயம் பொரிஞ்ச உடனே திரும்ப எல்லாத்தையும் நம்ம ஈவனாக மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு வந்து வெங்காயம் வந்து வதங்கினா போதும். அந்த கலர் மாறி எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருந்தால் போதும். பீன்ஸ் போட்டுக்கலாம். நீள நீளமாக கட் பண்ணி வச்ச கேரட்டையும் போட்டுக்கலாம். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிட்டாச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். மஞ்சள் பொடி வேண்டாம், அப்படியே நேச்சுரலாகவே அதோட கலரே இருக்கட்டும் அப்படின்னா நீங்கள் அப்படியே விட்டுண்டு விடலாம். இந்த உப்புமாக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். இப்போ இதை வந்து அப்படியே ஒரு தட்டை போட்டு மூடி நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுடலாம். நம்ம இந்த காயெல்லாம் வேகிறதுக்காக இதில் வந்து நம்ம தண்ணியே விட போகிறது கிடையாது. ஆனால் இது கரியாமல் வரணும் இல்லையா நமக்கு, அதனால நம்ம என்ன பண்ணலாம், தட்டை போட்டு மூடிட்டு இந்த தட்டில் வந்து கொஞ்சமாக தண்ணியை விட்டு வச்சுடலாம். நல்லாவே உள்ளுக்குள்ளே வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டீம் ஜென்ரேட் ஆகும். ஸோ that உள்ளே இருக்கிற காய் எதுவும் உங்களுக்கு கரிஞ்சும் போகாது. ஒரு 2 to 3 minutes கிட்டக்க ஆயிடுத்து. இப்போ நம்ம வந்து இந்த தட்டை மெதுவாக எடுத்துடலாம். இந்த மேலே நம்ம தண்ணி விட்டுருக்கோங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும், சரிச்சிடக்கூடாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஜம்முன்னு காயெல்லாம் வெந்து வர ஆரம்பிச்சிடுது. உங்களுக்கு எங்கேயுமே அடி பிடிக்கவே இல்லை பார்த்தீங்களா? ஸோ இந்த சமயத்தை நம்ம என்ன பண்ணலாம், நறுக்கி எடுத்து வச்சிருக்கிற குடமிளகாயை போட்டுக்கலாம். முதல்லயே குடமிளகா போட்டுட்டானா அவங்களுக்கு வந்து அதோட க்ரன்ச்சினஸ் வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்காது. அதனால ஒரு 3/4 வந்து இந்த கேரட்டும் பீன்ஸும் வெங்காயமும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா குடமிளகாயை ஆட் பண்ணிட்டேன்னாக்கா இந்த குடமிளகாய்க்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்கு இல்லையா, அது வந்து உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். ஒரு க்ரன்ச்சினஸும் இருக்கும், அந்த மிளகாயோட வாசனையும் நல்லா இருக்கும். ஸோ இப்போ மறுபடியும் வந்து தட்டை போட்டு ஒரு 2 மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். நம்ம வடிகட்டி எடுத்து வச்ச சேமியா வந்து எந்த அளவுக்கு நல்லா உதிர் உதிராக வந்திருக்கு பார்த்தீங்களா? இதனால தான் வந்து நம்ம வடிகட்டின கையோடவே நல்லா பச்சை தண்ணியில் காமிச்சிட்டு மேலாக கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு தடவை குலுக்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா உதிர் உதிராக ஜம்முன்னு வந்துடும். குடமிளகா போட்டும் வந்து ஒரு 2 நிமிஷம் கிட்டக்க ஆயிடுத்து. இந்த தட்டை கேர்ஃபுல்லாக எடுத்துடலாம். வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிற இந்த சேமியாவை இதில் போட்டுடலாம். இந்த சேமியா போட்டுன்றதுக்கு அப்புறமா இன்னும் ஒரு அரை ஸ்பூன் கிட்டக்க உப்பு போட்டுக்கிறேன். ஸோ that இந்த சேமியாவோடவும் உங்களுக்கு வந்து நல்லா உப்பு காரம் எல்லாம் இழுத்துக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இது கூடவே நம்ம பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்ச கொத்தமல்லியும் போட்டுடலாம். இந்த சேமியாவை போட்டு கலரும் போது அடுப்பை வந்து நல்லா சிம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா அடியிலேருந்து அப்படியே காய்கறியை எடுத்து மேலாக அப்படியே போட்டுட்டே வர வர நல்லா ஈவனாக எல்லாமே மிக்ஸ் ஆகிடும். ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்களா சேமியா உப்புமா வந்து எந்த அளவுக்கு நல்லா உதிர் உதிராக ஜம்முன்னு வந்திருக்குன்னு. ஒவ்வொரு சேமியாவையும் ஒன்று ஒன்றா தனித்தனியாக கையில் எடுத்து பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்லா ஒத்த ஒத்தையாக வந்திருக்கு பாருங்க. ஸோ எண்ணெய் வந்து நம்ம எவ்வளோ விட்டுருக்கோம், வெறும் இந்த காயை வதக்கிறதுக்காக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்டக்க, அவ்வளோதான். நல்லா சூப்பராக டேஸ்டியான நம்மளோட சேமியா உப்புமா வந்து நல்லா சுட சுட ஜம்முன்னு ரெடி ஆகிடுது. இந்த சேமியா உப்புமாக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து நல்ல ஒரு காரசாரமான ஒரு தேங்காய் சட்னி, கொஞ்சம் பச்சை மிளகா தூக்கலாக ஒரு 2 பல் பூண்டும் ஆட் பண்ணிட்டு எல்லாம் இன்னும் நல்லா விறுவிறுன்னு இருக்கும். அந்த மாதிரி நான் ஒரு சட்னி அரைச்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். மிக்சி ஜாரில் வந்து தேங்காய் பச்சை மிளகா எல்லாம் போட்டுண்டாச்சு. ஒரு நிமிஷம் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து உப்புமாக்கு ரெடி பண்ணலாமா அப்படின்னு யோசித்தேன். கரெக்டாக அந்த நேரம் பார்த்து வேகமாக காற்றடிக்கிறதே கரண்ட்டை கட் பண்ணிடுவாளோன்னு ஒரு மைண்டுக்கு ஒரு தோணித்து. நம்ம மைண்ட் என்ன சொல்கிறதோ அது நம்ம கரெக்டாக அந்த சமயத்தில் நம்ம கேட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது பர்ஃபெக்டாக இருக்கும். நான் கரெக்டாக சட்னி அரைச்சி முடிச்சுட்டு மிக்சி ஆஃப் பண்ணுறதும் கரண்ட்டு கட் ஆகிறதும் கரெக்டாக இருந்தது. எப்பயுமே நம்மளோட இன்ஸ்டிங்க்ட் வந்து நம்மளுக்கு சொல்லும்ல, அதை சொல்லும் போது நம்ம அந்த சமயம் கரெக்டாக கேட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது 100% கரெக்டாக தான் இருக்கும். ஸோ நம்மளோட சூப்பர் டேஸ்டியான சேமியா உப்புமா ரெடி ஆகிடுது. நல்லா ஜம்முன்னு உதிர் உதிராக ஃபஸ்ட் கிளாஸாக. இங்கே பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு, அப்படியே ஃப்ரீ ஃப்ளோவாக. அவ்வளோதான், நம்மளோட உப்புமா ரெடி. இப்போது பிளேட்டிங் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாமா? நல்லா சுட சுட நம்மளோட சேமியா உப்புமா ரெடியாக இருக்குது. ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்ததுங்கிறத உங்களோட கமெண்ட்ஸில் சொல்லுங்க. Thank you.